Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவோம் சார்ந்த விஷயத்தில் பிரதோஷ நாயகன். சார், பிரதோஷத்தை பற்றி நிறையா பார்த்துட்டோம், பிரதோஷ நாயகனை பற்றி பார்த்துட்டோம். பிரதோஷ நாயகன் சொல்லக்கூடியவனுக்கே ஒரு ஊர் இருக்குது, ரெண்டு ஊர். ஒன்று இமயமலையில் இருக்கக்கூடிய நேபாள்னு சொல்லக்கூடிய காட்மாண்டு. இங்கே நம்ம நந்தி எம்பெருமானை பார்ப்பதெல்லாம் வேற, அங்கே பார்த்தா சாட்சாட்ச காளை மாடுவாகவே உட்கார்ந்துருப்பான். அடுத்த சேத்திரம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய நந்தி எம்பெருமான். இவன் எங்கே கட்டளையிட்டு நம்ம போய் காப்பாற்றுமோன்னு காலை மாதிரி எழுந்துக்கிற அமைப்போடு இருக்கக்கூடியவன். சார், இதெல்லாம் அறிந்த விஷயம். அப்படின்னா இந்த வேந்தன்பட்டி, காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேந்தன்பட்டின்னு பேர். இங்கே தான் பிரதோஷத்துக்கு நாயகன் நம்ம சிவபெருமானுடைய அம்சமாக நந்தி எம்பெருமான் இருக்கிறான். இந்த ஸ்தலம் நிறையா பேத்துக்கு தெரிய வாய்ப்பில்லை, இன்னும் சமீப காலமாக தான் தெரிந்து கொண்டிருக்கிறது. வேந்தே அரசே அப்படின்னு சொல்லுவது மன்னரை குறிக்கும். அப்போ யாரை குறிக்கும்? சிவபெருமானை குறிக்கும். சிவபெருமான் பார்த்தானா, நீ நான் வேந்தனாக இருந்தாலும் என்ன நீ தூக்கி கொண்டே இருக்கிற அல்லவா, நீ ஒரு நாள் வேந்தனா இருன்னு சொல்லி அவனுக்கு வேந்தன் பட்ட அருளிய ஊர் தான் இந்த வேந்தன் பட்டின்னு பேர். யார்? பிரதோஷ நாயகன். நம்மளாம் பிரதோஷ நாயகன்னா சிவபெருமான் நினச்சிட்டு இருக்கிறோம். மக்கள் டிவியில் இதை பல தடவை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஈசன் அப்படின்னா என்னன்னா, அவனுக்கு ஏன் ஈசன் பட்டம் கொடுத்தான்னா, தன்னை நாடி வருபவர்களுக்கும் தன்னை சுற்றி வருபவர்களுக்கும், சுற்றினா கிரிவலம், தன்னை சுற்றி வருபவர்களுக்கும் தன்னை சரணாகதி அடைபவர்களுக்கும் ராஜாங்க பதவி கொடுத்து காப்பவன் தான் ஈசன் அண்ணாமலையார் சிவபெருமான் இல்லையா? அந்த மாதிரி நமக்கெல்லாம் நம்ம திரைப்படத்தில் பார்க்குறப்ப நந்தி எம்பெருமான் மத்தளம் வாசிச்சதாக கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த நந்தி எம்பெருமானுக்கே வேந்தர் பதவி கொடுத்து அவனும் ஒரு வேந்தன் சொல்லக்கூடிய அம்சத்தை கொடுத்தக்கூடியதான் இந்த வேந்தன் பட்டி. அறிவியல் சார்ந்த விஷயத்தில் இந்த வேந்தன் பட்டி, சரி வேந்தன் பட்டியை விட்டுருவோம். இந்த பிரதோஷ நாயகன் சொல்லக்கூடிய இந்த காளை மாடு, அல்லது உங்களுக்கு புரிகிற மாதிரி நந்தின்னு எடுத்துக்குவோம். நந்திக்கு என்ன சார் ஆற்றல், அந்த ஆற்றல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதற்கு ஒரு நல்ல ஒரு ஸ்தலத்தை எடுத்துக்கிறேன், அதிலிருந்து இந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தை சொல்கிறேன். திருவண்ணாமலையில் கிரிவலம் சுற்றி வரும் பொழுது குபேரலிங்கத்துக்கு முன்னாடி அதிகார நந்தின்னு இருக்கும். இதை யாரும் கவனிச்சது இல்லை, அது பாட்டு அது சால்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்தது, ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா எந்த சிவ ஆலயத்திலையும் பிரதோஷ நாயகன் சொல்லக்கூடியது சிவபெருமான் அல்ல அல்ல, பிரதோஷ நாயகனாகப்பட்டது என் நந்தி எம்பெருமான். அந்த நந்தி எம்பெருமானை என்ன சொல்கிறோம்? நந்தி வாகனம்னா சொல்கிறோம்? கிடையவே கிடையாது. அதிகார நந்தின்னு அர்த்தம். அதிகார நந்தினா அவன் அதிகாரம் பண்ணுறவள, அதிகாரம் பண்ணுறவனை அடக்கி ஆளுபவன் தான் அதிகார நந்தி. இந்த அதிகார நந்தியை போய் அடுத்த தடவை இந்த Makkal TV வழியாக சேவிச்சுட்டு போய் பாருங்கள். இந்த அதிகார நந்தி எளிமையாக இருக்கும். அந்த அதிகார நந்தியினுடைய மூக்கு பகுதி இருக்கு இல்லையா, அதாவது மாட்டினுடைய மூக்கு பகுதி மேலிருந்து கீழாக முக்கோண பகுதியில் இருக்கும். அப்போ அது என்னன்னா காலை நேரமும் மாலை நேரமும் வரக்கூடிய இயற்கை நல்ல கதிர்களை உள்வாங்கிக் கொள்கிறது. அது எங்கு சேமித்துக் கொள்கிறது? மாட்டினுடைய திமிழுன்னு சொல்ல காளை மாடை பார்த்தீங்கன்னா தெரியும், திமிழ் இருக்கும். இன்றைக்கி கூட அந்த திமிழை அடக்கிறவனா வெற்றி பெற்றவனா அர்த்தம். எத்தனை முட்டு வாங்கினா, மாடை சாய்ச்சான், வாழை பிடிச்சாங்கிற கதைனால திமிலை பிடிச்சிருக்கணும். இவ்வளோ நேரம் திமிலை பிடிச்சிருக்கணும், சும்மா இல்லை. திமிலை ஒரு சிலும்பு சிலும்புச்சுன்னா எப்பேற்பட்ட பிடியிலேருந்து தூக்கி எறியப்படும். அது மாடுக்கு எது தெரியுமா பவரு? ஏன் தெரியுமா மாட்டை பிடிச்சவனுக்கு பொண்ணை கொடுன்னு சொன்னால், மழுங்க பயலுக்கு தங்கத்தை கொடு, மாட்டை பிடிச்சவனுக்கு பொண்ணை கொடுன்னு பழமொழி இருக்குது. ஏன் தெரியுமா? மாடு முட்டுனா 6 அடி தூரம் பறப்பான். மாடு சிம்மில் ஒரு சிலும்பு சிலும்புச்சுன்னா எத்தனை அடினே சொல்ல முடியாது. அவ்வளோ தூக்கி போடக்கூடிய வலிமையான ஆற்றல் காளைக்கு உண்டு. அப்போ இவன் பிடி இறுக்கமாக இருந்தால் எப்படி தூக்கி எறிஞ்சாலும் நம்ம பெண்ணை கெட்டியாக பிடிச்சி நம்ம வாழ்க்கைங்கிற சக்கரத்தை ஓட்டுவாங்கிறக்காக தான் மாட்டை பிடித்தவனுக்கு பெண்ணை கொடுன்னு சொன்னான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த திமிழில் இந்த சேர்த்து வைக்கிதான் அந்த கதிர்களை ஃபுல்லாக. அடுத்ததாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்ரீதேவி மூதேவி கதையை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த ஸ்ரீதேவி வந்து மாட்டுக்கு பின்புறம் இருக்கிறா, மூதேவி வந்து என்ன செய்கிறாங்கன்னா நான் மாட்டுக்கு முன்புறம் இருக்கிறேங்க. அதனால தான் மாடை அடக்கிறதுக்கு மூக்கணாங்கயிறு போட்டிருக்கிறாங்க. மாடம் வலை வந்து பின்பக்கம் நம்ம வரோம். அறிவியல் சார்ந்த விஷயம் என்ன? மாட்டினுடைய கோமியம்னு சொல்லக்கூடியதை தொலைச்சா கிருமி நாசினியாகவும் இருக்கும். அது எங்கேருந்து வருது? பின்புறத்துல இருந்து வருது. ஆக அங்கே சப்தமாக தேவர்களும் ரிஷிகளும் இருக்கிறது அர்த்தம். அவர்கள் மூலியமாக தன் திமில்ல சேர்த்து வைத்தக்கூடிய ஆற்றலை நமக்கு அனுப்பிக்கிறது. சார் நந்தி எங்கே சார் போகுது? நந்தி நமக்கு வந்து காலை மடக்கி உட்காந்துருக்கல சார் அப்படின்னு பிரதோஷத்துக்கு நம்ம வழிபட்டு பிரதோஷ நாயகனை வலம் வந்து நம்ம விழுந்து கும்பிட்டா இந்த ஆற்றல் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கிது. சும்மா இல்லை. அந்த மூக்கு பகுதியில் சந்திரசார வேலைன்னு சொல்லக்கூடிய சாயங்கால பொழுதில் வரக்கூடிய நல்ல கதிர்களை எடுத்துக்கொண்டு தீய கதிர்களை நீக்கிவிட்டு, சூரியகால வேலையில் இருக்கக்கூடிய நல்ல கதிர்களை எடுத்துக்கொண்டு தீய சக்திகளை நிவர்த்தி பண்ணிவிட்டு, நான் மட்டும் வலுவானவன் அல்ல, என் அண்ணாமலையாரை தூக்கி கொண்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அதனால தான் இன்றைக்கி கூட அண்ணாமலையார் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி தேர் ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் காட்டிலையும் ரிஷப வாகனம் ஃபேமஸ்ஸு. ரிஷப வாகனத்தை பார்க்குறதுக்கு கோடான கோடி கண்ணு வேணும். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரிஷப வாகனத்தினுடைய பேர் அதிகார நந்தின்னு அப்படின்னு பேர். இந்த அதிகார நந்தினா என்னன்னா, நான் அதிகாரம் படைச்சவன் இல்லை, அதிகாரம் படைச்சவன் என் முதுகில் இருக்கிறான். நான் சில நிறைய கதிர்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு நல்ல கதிர்களை கொடுப்பதாக இருந்தாலும் கூட, ஒரு நீங்கள் விஞ்ஞான ரீதியாக உங்கள் வீட்டில் மடக்கிற மாடை கிட்ட போங்களேன், அது நாக்கை வெளியில் இப்படி துருத்தி முசு முசுன்னு அது ஒரு வாசனை நோந்து பார்க்கும். அப்போ அது என்ன அர்த்தம் அப்படின்னா, தீய கதிர்களை நீக்கி விட்டு நல்ல, அதனால தான் வீட்டில் பசு மாடு வர ஒரு காளை மாடாவது வீட்டில் வரன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாடும் இந்த அறிவியல் சார்ந்த ஆன்மீக சார்ந்த விஷயமும் இருக்கிறதுனால தான் அந்த உலகங்களையும் காக்கும் சிவபெருமான் கூட அந்த காளை வாகனம்னு சொல்லக்கூடிய நந்தி வாகனம் வச்சுருந்தது. அப்பேறிப்பட்டவன் என்னை வாழ்க்கை ஃபுல்லாக சுமந்து கொண்டு இருக்கிறவனுக்கும் ஒரு அரச பதவி கொடுத்து, பட்டி அப்படின்னா நகரம்னு அர்த்தம். நம்ம பட்டினா வேற நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பிற மொழிகள் இருக்கக்கூடிய அர்த்தத்தை எடுத்துட்டு தவறுதலாக புரிந்து கொண்டு சண்டை போடுவதும், சில பேர் கயறு ஏற்றி விடப்பட்டக்கூடிய அர்த்தங்களை எடுத்துக்கொண்டு அந்த சொற்களை எளிமைப்படுத்துவதும் முற்றிலும் தவறு. பட்டி என்றால் அரச பட்டினம்னு சொல்கிறோம், வேணான்னு சொல்லி விட்டுருவோமா? வேற மொழியில் எடுத்துக்க முடியுமா நம்ம?
அந்த மாதிரி வேந்தன்பட்டி நாயகன், பிரதோஷ நாயகன், இந்த சிவபெருமானை தூக்கி ஆளக்கூடியவனுக்கு அரசாங்க பதவி கொடுத்தது. நம்ம சென்ற நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருக்கிறேன். இந்த சிவபெருமானுடைய தூக்கி கொண்டக்கூடிய Nandhi வழிபட்டக்கூடிய இடம், பெருமானை வழிபட்ட இடம் வந்து Nandhi மேல் விண்ணகரம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதை பற்றி பின்வரும் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். அப்போ இந்த பிரதோஷ நாயனாக வேந்தன்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த நந்தியை போய் வணங்குங்கள். இந்த நந்தியை வணங்குவதற்கு அவனுடைய ஆசீர்வாதங்கள் மட்டும் இல்லாமல் அந்த நந்தி இப்போ தஞ்சாவூரில் இருக்கலாம், கங்கை கொண்ட சோழபுரம், அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி, அதிகார நந்தி, எத்தனையோ நந்திகள் இருந்தாலும் அவனுடைய அருளை எப்படி பெறலாம் எளிமையாக 3 வழி சொல்கிறேன் உங்களுக்கு. நிறைய அபிஷேகங்கள் பிரதோஷத்தில் கலந்துக்கெல்லாம் காட்டிலையும் பட்சண மாலை நந்திக்கு பிடிச்சதான். அதனால தான் இப்போல்லாம் நம்ம மாட்டு பொங்கலுக்கு மட்டும்தான் போகிறோம். பிரதோஷத்துக்கு போகக்கூடிய நேயர்கள் அனைவரும் கேட்டுக்கிறேன், எல்லோரும் செஞ்சதை செய்யாமல் நீங்களும் உங்களால் முடிஞ்ச பட்சண மாலைன்னு சொல்லக்கூடிய முறுக்கை கையில் கோர்த்து போடுவதும், ஜிலேபியை கையில் கோர்த்து போடுவதும் இந்த நந்திக்கு உகந்து சீக்கிரம் நமக்கு அருளை வாரி வழங்குவான். அடுத்து காகரி பழங்கள் மாலை. இது மாட்டு பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் தஞ்சாவூர்லேயும் செய்கிறேன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வர வர எல்லா பிரதோஷத்தும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி போடப்பட்ட காய்கறிகளை சமைத்து உண்ணும் பொழுது கடுமையான நோய்கள்லாம் நிவர்த்தி ஆகுது. சும்மா இல்லை பிரதோஷம்னா, அதாவது பிறருடைய தோஷத்தை போக்குவது pradosham. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் மாலை. பழங்களில் போடக்கூடிய மாலைகளை நந்திக்கு சாத்தி அதை தாமும் உண்டு பிறருக்கும் கொடுக்கும் பொழுது புத்திர பாக்கியம் கிடச்சி மனம் சாந்தி அடைஞ்சு கடும் கோபம் குறைஞ்சு ப்ரெஷர் குறைஞ்சு தனி மனித ஒழுக்கம் மேம்படுத்தப்பட்டு எல்லோரும் ஒன்று, எல்லோரும் இறைவனுடைய பக்தர்களை தன்னம்பிக்கை கொடுத்து வேந்தன்பட்டியில் இருக்கக்கூடிய வேந்தன்பட்டியோடைய அருளால் இந்த பிரதோஷ நாயகன் எப்படி காட்மானில் இருக்கிறவன் இருக்கிறானோ அதற்கு அடுத்ததாக வேந்தன்பட்டியில் இருக்கிறான்னு உங்களிடம் வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி திருப்பணம் கோரக்கநாடுமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.